श्रीचक्रराजसिंहासनेश्वरी श्रीललिताम्बिकये।
வணக்கம். ராம் என்பவர் குரு பகவான் 10ஆம் பாவத்தில் நிற்கும் நிலையில் கிடைக்கக்கூடிய பலன்களை சொல்லுங்க அப்படின்னு கேட்டிருந்தார். ஆனால் அவர் எந்த லக்னம் அப்படின்னு சொல்லலை. அதாவது ஒருத்தருடைய லக்னத்தை தெரிஞ்சாதான் நம்ம கொஞ்சம் சிறப்பான பலன்களை சொல்ல முடியும். காரணம் என்னென்னா, குரு என்ன ஆதிபத்தியம் பெற்றிருக்கிறார், அவர் எந்த லக்னத்திற்கு 10ஆம் பாவத்தில் இருக்கிறார் அப்படிங்கிறத தெரிஞ்சாதானே நம்ம துல்லியமான பலனை சொல்லலாம். இருந்தாலும் அவருக்காக 10ஆம் பாவத்தில் நிற்கக்கூடிய குரு எந்த மாதிரியான பலன்களை பெற்றுத் தருவார் அப்படிங்கிறத சொல்கிறேன். இது ஒரு பொதுவான பலன்தான். மற்றபடி குரு பகவான் மற்ற கிரகங்களுடன் இணைந்திருந்தாலோ அல்லது மற்ற கிரகங்களால் பார்க்கப்பட்டிருந்தாலோ பலன்களில் மாறுதல் ஏற்படக்கூடும். முதல்ல குரு பகவான் 10ஆம் பாவத்தில் நின்றால் அந்த ஜாதகர் மிகுந்த இரக்க மனப்பான்மை உடையவராகவும் ஆன்மீக சிந்தனை அதிகம் உடையவராகவும் இருப்பார். இரக்க மனப்பான்மை இருக்கும், மற்றவர்களுக்கு உதவி செய்வார், மற்றவர்கள் அவரை மதிப்பாங்க, அரசாங்க அனுகூலம் அவருக்கு கிடைக்கும், பொதுமக்களிடையே நல்ல மதிப்பு மரியாதை இவருக்கு இருக்கும். ஒரு சிலர் அரசாங்கத்தில் உயர் பதவிகளில் வேலை பார்க்கக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும். சிலர் ஆசிரியர் அல்லது பேராசிரியர் போன்ற பதவிகளை வகிப்பார்கள். இதெல்லாம் வந்து குரு 10இல் நிற்கும் நிலையில் சொல்லக்கூடிய பொதுவான பலன்கள். 10ஆம் பாவத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் நல்ல ஆதிபத்தியம் பெற்றிருந்தால் சிறப்பான பலன்களை பெற்றுத் தருவார். 10ஆம் பாவத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் 2ஆம் பாவம், 4ஆம் பாவம், 6ஆம் பாவம் இந்த 3 பாவங்களையும் தன்னுடைய பார்வையால் பார்ப்பார். சுப ஆதிபத்தியம் பெற்ற குரு 2ஆம் பாவத்தை பார்ப்பதால் நல்ல குடும்பம் அமையும், பொருளாதாரத்தில் மேன்மை உண்டாகும், பேசக்கூடிய பேச்சு இதெல்லாம் நல்லாவே இருக்கும். குரு பகவான் 4ஆம் இடத்தை பார்க்கும் நிலையில் தாயாரின் அன்பும் அனுகூலமும் சற்று அதிகமாகவே கிடைக்கும். பூமி சம்பந்தமான விஷயங்களில் அதிகமான யோகமான பலன்களை எதிர்பார்க்கலாம். வாகன வசதிகள் உண்டாகும். 4ஆம் இடத்த சுகஸ்தானங்களும் சுகங்களும் அதிகமாகவே சற்று கிடைக்கும். அதே போன்று குரு பகவான் சுப ஆதிபத்தியம் பெற்று 6ஆம் பாவத்தை பார்ப்பதால் கான்ஸ்டண்ட்டாக சம்பாதிக்கலாம். மற்றவர்களை, அதாவது உங்களுடன் போட்டி போடுபவர்களை எளிதாக வெற்றி கொள்ளலாம். இதெல்லாம் வந்து பொதுவாக குரு நல்ல நன்மையிலிருந்து 10ஆம் பாவத்திலிருந்து 2, 4, 6 பாவங்களை பார்க்கக்கூடுவதால் ஏற்படக்கூடிய பலன்கள். ஆனால் இது பொது பலன்தான்.
குரு பகவானின் பலன்களை நம்ம தெரிஞ்சுக்கணுன்னா, குரு பகவான் எந்த ஆதிபத்தியம் பெற்றிருக்கிறார், எந்த பாவத்தில் இருக்கிறார், எந்த கிரகங்களினால் பார்க்கப்படுகிறார், இதெல்லாம் நம்ம பார்க்கணும். நீச்சம் பெற்ற நிலையில் இருக்கிறாரா அல்லது வக்கர நிலையில் இருக்கிறாரா, ஆட்சி அல்லது உச்சம் பெற்ற நிலையில் இருக்கிறாரா, இதெல்லாம் நம்ம பார்க்கணும். இதெல்லாம் பார்த்து தான் குரு பகவானின் பலன்களை நம்ம கரெக்டாக சொல்ல முடியும். இப்போ பொதுவாக 12 லக்னங்களுக்கு குரு பகவான் 10ஆம் பாவத்தில் இருக்கக்கூடிய நிலையில் கிடைக்கக்கூடிய பொதுவான பலன்களை பார்ப்போம். மேஷ லக்னக்காரர்களுக்கு குரு பகவான் 10ஆம் பாவமாகிய மகரத்தில் இருப்பது ஒரு சிறப்பான நிலை அப்படின்னு சொல்ல முடியாது. காரணம் என்னென்னா, மகரத்தில் குரு பகவான் நீசம் பெறும் நிலையில் இருப்பார். பொதுவாகவே ஒருவருடைய பிறந்த ஜாதகத்தில் 10ஆம் பாவத்தில் நீசம் பெற்ற கிரகம் இருந்தாலோ, அஸ்தமனம் பெற்ற கிரகம் இருந்தாலோ, வக்கரம் பெற்ற கிரகங்கள் இருந்தாலோ நிலையான தொழில் அமையாது அப்படின்னு சொல்லப்படுகிறது. அடிக்கடி வேலை மாற்றம் ஏற்படும், தொழில் மாற்றம் ஏற்படும், தொழிலில் எதிர்பார்த்த லாபம் கிடைக்காது, வேலையிலையும் ஒரு கம்ஃபர்டபிலிட்டி இருக்காது, பதவி உயர்வு பெறுவது சற்று கடினமாகவே இருக்கும். ஆனால் குரு பகவான் மகர ராசியில் நீச்ச வக்கரம் பெற்ற நிலையில் இருந்தாலோ அல்லது நீச்சபங்க ராஜயோகம் பெற்ற நிலையில் இருந்தாலோ சுபமான பலன்களே பெற்றுத் தருவார். 9ஆம் இடத்தை பாக்கியஸ்தானங்கிறோம், 12ஆம் இடத்தை அயல் நாடுங்கிறோம். 12ஆம் இடம் அயல் நாட்டை குறிக்கின்றது. அப்போ தந்தையின் மூலம் மிகுந்த அனுகூலங்களை பெறலாம். அதே போன்று அயல்நாட்டு தொடர்பால் அதிகமான நன்மைகளையும் லாபங்களையும் இந்த ஜாதக அமைப்பு உடையவர் பெறுவார். ஒரு சிலருக்கு அயல்நாட்டில் வேலை அமைந்து அதனால் வாழ்வில் உயர்நிலை பெறக்கூடிய வாய்ப்பும் உண்டாகும். அயல்நாட்டில் வாணிபம் செய்பவர்கள் அதிகமான லாபங்களை எதிர்பார்க்கலாம். குரு பகவான் நீச்ச வக்கரம் பெற்ற நிலையில் இருந்தாலோ அல்லது நீச்ச பங்க ராஜ நிலையில் இருந்தாலோ இந்த அமைப்பு உண்டாகும். அடுத்ததாக ரிஷப லக்னத்துக்கு பார்ப்போம். ரிஷப லக்னத்துக்கு குரு பகவான் 8 மற்றும் 11ஆம் வீட்டு அதிபதியாகி 11ஆம் பாவத்தில் இருப்பது ஒருவருக்கு நன்மையான பலன்களை பெற்றுத்தரும். அதுவும் தொழில் சார்ந்த விஷயங்களில், அதாவது இவங்களுக்கு சேர்றப்பயே ஒரு உயர்வான பதவி கிடைக்கும். படித்த கல்வியால் வாழ்வில் உயர்நிலை பெறலாம். ஆனாலும் சிறு தடைகளை தாண்டி செயல்படக்கூடிய அமைப்பை இவர்கள் பெறுவார்கள். பொதுவாகவே சொந்தமாக தொழில் செய்பவர்களும் வேலை பார்ப்பவர்களும் ஓரளவுக்கு நன்மையான பலன்களை எதிர்பார்க்கலாம். அடுத்ததாக மிதுன லக்னத்தை எடுத்துப்போம். மிதுன லக்னத்துக்கு குரு பகவான் 7 மற்றும் 10ஆம் வீட்டு அதிபதியாகி 10ஆம் பாவமாகிய மீனத்தில் ஆட்சி பெறும் நிலையில் இருப்பது ஒரு சிறப்பான நிலை அப்படின்னு சொல்லலாம். குரு பகவான் மீனலக்னக்காரர்களின் பாதகாதிபதி. ஆனாலும் அவர் 10ஆம் பாவத்தில் ஆட்சி பலம் பெற்ற நிலையில் இருப்பதால் அங்கு அம்சயோகம் உண்டாகிறது. அதனால் செய்யும் தொழிலில் அதிகமான லாபம் கிடைக்கும், உயர்வான வேலை அமையும், அரசு அனுகூலம் கிடைக்கும், அரசாங்கத்தில் வேலை பார்க்கக்கூடிய வாய்ப்பும் உண்டாகும். ஒரு சிலருக்கு மனைவி மூலம் தொழில் அல்லது வேலை அமைந்து அதனால் வாழ்வில் உயர்நிலை பெறக்கூடிய வாய்ப்பும் உண்டாகும். ஒரு சிலர் கூட்டுத் தொழில் செய்வதன் மூலம் மிகுந்த லாபங்களையும் நன்மைகளையும் எதிர்பார்ப்பார்கள். கடகலக்கணக்காரர்களுக்கு குரு பகவான் 6 மற்றும் 9ஆம் வீட்டு அதிபதியாகி 10ஆம் பாவமாகிய மேஷத்தில் இருப்பதும் ஓரளவுக்கு நன்மையான பலன்களை பெற்றுத்தரும். 9ஆம் இடத்தை பாக்கியஸ்தானங்கிறோம். பாக்கியஸ்தானாதிபதி 10ஆம் பாவத்தில் இருக்கும் நிலையில் தொழில் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் சில நன்மைகளை பெற்றுத் தருவார். ஆனாலும் 6ஆம் வீட்டு அதிபதி 10ஆம் பாவத்தில் நிற்பதால் சிறு சிறு தடைகளை தாண்டி வாழ்வில் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்பும் உண்டாகும். சொந்தமாக தொழில் செய்பவர்களுக்கும் ஓரளவுக்கு நன்மையான லாபங்கள் கிடைக்கக்கூடிய அமைப்பும் இருக்கும். அதாவது தடைகளை தாண்டி செயல்படக்கூடிய ஜாதகமாக இந்த அமைப்பு இருக்கக்கூடும். அடுத்ததாக சிம்ம லக்னத்துக்கு பார்ப்போம். சிம்ம லக்னத்துக்கு குரு பகவான் 5 மற்றும் 8ஆம் வீட்டு அதிபதியாகி 10ஆம் பாவமாகிய ரிஷபத்தில் இருப்பது ஒரு மீடியமான நிலை அப்படின்னு தான் சொல்கிறான். ஏன்னா 10ஆம் இடத்துல குரு பகவான் இருப்பது பகை பெறும் நிலையாகும். சுக்கிரன் வீட்டில் குரு பகவான் இருப்பார். குரு பகவான் 5ஆம் வீட்டு அதிபதியாகி 10ஆம் வீட்டில் இருப்பது குழந்தைகளால் சில நன்மைகளை பெற்று தந்தாலும் அவர்களால் சிறு சிறு பிரச்சனைகளையும் சந்திக்கக்கூடிய அமைப்பும் உண்டாகும். அதே போன்று 8ஆம் வீட்டு அதிபதியாகி 10ஆம் பாவத்தில் இருக்கும் குருவால் தொழில் அல்லது வேலை சம்பந்தப்பட்ட விஷயங்களில் சில தடைகளை சந்திக்கலாம். கொஞ்சம் போராடி வெற்றி பெறக்கூடிய வாய்ப்பு உண்டாகும். கன்னிலக்கணக்காரர்களுக்கு குரு பகவான் 10ஆம் பாவமாகிய மிதுனத்தில் இருப்பதும் ஒரு சிறப்பான நிலைன்னு சொல்லலாம். 4 மற்றும் 7ஆம் வீட்டு அதிபதியாகிய குரு பகவான் 10ஆம் பாவத்தில் இருப்பதால் ஒரு சிலருக்கு தாயாரின் அனுகூலமும் ஆதரவும் கிடைக்கும். வாழ்க்கை துணைவராலும் கூட்டுத் தொழிலாலும் வாழ்வில் உயர்நிலை பெறுவதற்கான வாய்ப்புகளும் இவர்களுக்கு உண்டாகும். துலா லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு குரு பகவான் 3 மற்றும் 6ஆம் வீட்டு அதிபதியாகி 10ஆம் பாவமாகிய கடகத்தில் உச்சம் பெறும் நிலையில் இருப்பது நன்மையான பலன்களை பெற்றுத்தரும். குறிப்பாக சிறுதூர பயணங்களால் மிகுந்த நன்மைகளை பெறலாம். உடன் பிறந்தவர்களின் ஆதரவும் அன்பும் இவர்களுக்கு கிடைக்கக்கூடும். அவர்களால் சில லாபங்களும் இவர்களுக்கு கிடைக்கக்கூடும். குறிப்பாக இந்த ஜாதக அமைப்பை உடையவர் பணியாற்றுவதால் மிகுந்த லாபங்களை பெறலாம். வேலை பார்க்குற இடத்துல நல்ல மதிப்பு மரியாதையை பெறுவார்கள், உயர் பதவிகள் பெறுவார்கள். ரொம்ப சிறப்பான நிலை அப்படின்னு சொல்லலாம். இந்த பாவத்தில் இருக்கக்கூடிய குருவுடன் சுக்கிரன் இணைந்திருந்தால் இந்த ஜாதக அமைப்பை உடையவர் இசைத்தொழிலில் ஈடுபட்டு அதனால் வாழ்வில் உயர்நிலை பெறுவார், புகழ் பெறுவார்.
அடுத்ததாக விருச்சிக லக்னக்காரர்களுக்கு குரு பகவான் 2 மற்றும் 5ஆம் வீட்டு அதிபதியாகி 10ஆம் பாவமைய சிம்மத்தில் இருப்பதும் ஒரு சிறப்பான நிலை அப்படின்னு சொல்லலாம். சூரியன் வீட்டில் குரு பகவான் இருப்பது வாழ்வில் உயர்நிலையை பெற்றுத்தரும். அது மட்டும் இல்லை, 2 மற்றும் 5ஆம் வீட்டு அதிபதியாகிய குரு பகவான் 10ஆம் பாவத்தில் இருப்பதால் பொருளாதார சம்பந்தப்பட்ட விஷயங்களில் நன்மையான பலன்களை எதிர்பார்க்கலாம். நல்ல குடும்பம் அமையும், கான்ஸ்டண்ட்டாக இன்கம் இருக்கும். குழந்தைகளால் மிகுந்த நன்மைகளை இவர்கள் பெறுவார்கள். பூர்வ புண்ணிய சாணாதிபதி 10ஆம் பாவத்தில் இருப்பதால் வாழ்வில் கிடைக்க வேண்டிய அனைத்து வளங்களும் இவர்களுக்கு கிடைக்கக்கூடும். 10ஆம் பாவத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் தனது 5ஆம் பார்வையால் 2ஆம் பாவத்தை பார்ப்பதால் நல்ல குடும்பம் அமைந்து வாழ்வில் உயர்நிலை பெறுவார்கள். அது மட்டும் இல்லை, பொருளாதார நிலை ஏற்றகரமாகவே இருக்கும். குரு பகவான் நான்காம் பாவத்தை 10ஆம் பாவத்தில் இருந்து கொண்டு பார்ப்பதால் தாயாரின் அனுகூலத்தை பெறலாம். பூமி யோகம் கிடைக்கும், வாகன வசதிகள் உண்டாகும். சுகஸ்தானம் என்று சொல்லப்படக்கூடிய 4ஆம் பாவத்தை குரு பகவான் பார்ப்பதால் உடல் வலிமையாக இருக்கும். குரு பகவான் 6ஆம் பாவத்தை பார்ப்பதால் கான்ஸ்டண்ட்டாக சம்பாதிக்கலாம். போட்டித் தேர்வுகளில் பிறரை எளிதாக வெற்றி கொள்ளலாம். சில கணக்காரர்களுக்கு 1 மற்றும் 4ஆம் வீட்டு அதிபதியாகிய குரு பகவான் 10ஆம் பாவமாகிய கன்னியில் இருப்பதும் ஒரு மீடியமான நிலைதான். கன்னியில் குரு பகவான் பகை நிலை பெற்று இருப்பார். லக்னாதிபதி 10ஆம் பாவமாகிய கன்னியில் பகை நிலை பெற்று இருப்பதால் இந்த ஜாதக அமைப்பை உடையவர் செய்யக்கூடிய முயற்சிகளில் அவ்வப்போது தடைகளை சந்திப்பார். 4ஆம் வீட்டு அதிபதியாகிய குரு பகவான் 10ஆம் பாவமாகிய கன்னியில் பகைநிலை பெற்று இருப்பதால் பூமி சம்பந்தமான யோகங்கள் இவர்களுக்கு கிடைப்பதற்கு சற்று காலதாமதமாகும். ஆனாலும் சொந்த முயற்சியால் பல தடைகளை தாண்டி வாழ்வில் வெற்றி பெறக்கூடிய நபர்களாக இவர்கள் இருப்பார்கள். ஒரு சிலருக்கு அவ்வப்போது பண தேவை ஏற்படும். சிலர் போட்டியாளர்களை அடிக்கடி சந்திக்கக்கூடிய வாய்ப்பும் உண்டாகும். மகர லக்னக்காரர்களுக்கு குரு பகவான் 3 மற்றும் 12ஆம் வீட்டு அதிபதியாகி 10ஆம் பாவமாகிய துலாத்தில் இருப்பதும் சிறப்பான நிலை அப்படின்னு சொல்ல முடியாது. காரணம் என்னென்னா, இங்கும் குரு பகவான் பகல்நிலை பெற்று இருப்பார். அதாவது சுக்கிரன் வீட்டில் குரு பகவான் இருப்பார். 3ஆம் இடத்தை தைரிய ஸ்தானங்கிறோம். அதே போன்று 3ஆம் இடத்தை இளைய சகோதர வழி உறவுகளையும் குறிக்கக்கூடிய பாவமாக நம்ம சொல்கிறோம். சிறுதூர பயணங்களை குறிக்கக்கூடிய இடமாக வருவதும் 3ஆம் இடம். 10ஆம் பாவம் தொழில் சாணம். பொதுவாகவே 10ஆம் வீட்டு 12ஆம் பாவத்தில் இருந்தால் அடிக்கடி தொழில் மாற்றத்தை இந்த ஜாதக அமைப்பை உடையவர்கள் சந்திப்பார்கள். கொஞ்சம் அலைச்சல் அதிகமாக இருக்கும். 3ஆம் பாவத்தினுடைய அதிபதி 10ஆம் பாவத்தில் இருப்பதால் சகோதர வழி உறவுகளுக்காக சில செலவுகள் செய்யக்கூடிய வாய்ப்பையும் இவர்கள் பெறுவார்கள். ஆனாலும் வேலை சம்பந்தப்பட்ட விஷயங்களிலோ அல்லது தொழில் சம்பந்தப்பட்ட விஷயங்களிலோ இவர்களுக்கு ஒரு கம்ஃபர்ட் கொஞ்சம் குறைவாகத்தான் இருக்கும். ஆனாலும் மகர ராசிக்காரர்களுக்கு குரு பகவான் 10ஆம் பாவத்தில் நிற்கும் நிலையில் சில நன்மையான பலன்களையும் பொருளாதார சம்பந்தப்பட்ட விஷயங்களில் பெற்றுத் தருவார். காரணம் என்னென்னா, குரு பகவானுக்கு மூல திரிகோண ராசி வீடாக வருவது தனுசு. அதற்கு 11ஆம் பாவமாகிய துலாத்தில் குரு பகவான் நிற்பதும் இந்த ஜாதக அமைப்பை உடையவருக்கு பொருளாதார சம்பந்தப்பட்ட விஷயங்களில் சில நன்மைகளையும் பெற்றுத்தரும். லக்னக்காரர்களுக்கு குரு பகவான் 2 மற்றும் 11ஆம் வீட்டு அதிபதி, தனஸ்தானாதிபதி மற்றும் லாபஸ்தானாதிபதி என்ற நிலையில் அவர் 10ஆம் பாவமாகிய விருச்சிகத்தில் இருப்பது மிகுந்த நன்மைகளை பெற்றுத்தரும். 2ஆம் பாவத்தை தனம், குடும்பம், வாக்குஸ்தானங்கிறோம். 11ஆம் பாவத்தை லாபஸ்தானங்கிறோம். ஸோ 2 மற்றும் 11ஆம் வீட்டு அதிபதியாகிய குரு பகவான் 10ஆம் பாவமாகிய விருச்சிகத்தில் இருப்பதால் இவர்கள் தொழில் சம்பந்தப்பட்ட விஷயங்களிலும், குடும்பம் சம்பந்தப்பட்ட விஷயங்களிலும், குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயங்களிலும் நன்மையான பலன்களை சற்று அதிகமாகவே எதிர்பார்க்கலாம். சொந்தமாக தொழில் செய்பவர்களுக்கு அதிகமான லாபங்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்பும் உண்டாகும். வேலை பார்ப்பவர்களும் வாழ்வில் உயர்நிலை பெறுவதற்கான வாய்ப்புகளும் இவர்களுக்கு கிடைக்கும். விருச்சிக ராசியில் இருக்கக்கூடிய குரு பகவான் தனது 5ஆம் பார்வையால் தன்னுடைய சொந்த வீடாகிய, அதாவது கும்பலக்கணக்காரர்களுக்கு 2ஆம் பாவமாகிய மீனராசியை பார்ப்பார். நல்ல குடும்பம் அமைந்து அதனால் வாழ்வு உயர்நிலை பெறுவதற்கான வாய்ப்புகள் உண்டாகும். பொருளாதார விஷயங்களில் நன்மையான பலன்களை இவர்கள் எதிர்பார்க்கலாம். 4ஆம் பாவத்தை தனது 7ஆம் பாவ பார்வையால் பார்ப்பதால் தாயாரின் அனுகூலமும் ஆதரவும் கிடைக்கும். பூமி மற்றும் வாகன சம்பந்தப்பட்ட விஷயங்களில் மேன்மையான பலன்களை இவர்கள் எதிர்பார்க்கலாம். தனது 9ஆம் பார்வையால் 6ஆம் பாவத்தை பார்ப்பதால் போட்டித் தேர்வுகளில் பிறகு வெற்றி கொள்ளக்கூடிய வாய்ப்பும் உண்டாகும். கான்ஸ்டண்ட்டாக சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்பும் இவர்களுக்கு உண்டாகும். மீனலக்கணக்காரர்களுக்கு குரு பகவான் 1 மற்றும் 10ஆம் வீட்டு அதிபதியாகி 10ஆம் பாவமாகிய தனுசில் இருப்பது சிறப்பான பலன்களை பெற்றுத்தரும். காரணம் என்னென்னா, தனுசு ராசி குருவின் மூல திருவோண வீடாகும். 10ஆம் வீட்டு அதிபதி என்ற நிலையில் அவர் அங்கு ஆட்சி பலம் பெற்ற நிலையில் இருப்பதால் சொந்தமாக தொழில் செய்பவர்களுக்கு நன்மையான பலன்களை குரு பகவான் பெற்றுத் தருவார். தொழிலில் மேன்மை உண்டாகும். வேலை பார்ப்பவர்கள் வாழ்வில் எளிதில் உயர்நிலை பெறுவார்கள். அனைத்து வளங்களும் கிடைக்கக்கூடும். மேலும் புகழ் மற்றும் மரியாதை சற்று இவர்களுக்கு அதிகமாகவே கிடைக்கும். ரொம்ப சிறப்பு. லக்னாதிபதி 10ஆம் பாவத்தில் பலம் பெற்ற நிலையில் இருப்பதால் இவர்கள் சொந்த முயற்சியால் வாழ்வில் உயர்நிலை பெறுவார்கள். மதிப்பு மரியாதையை சற்று அதிகமாகவே பெறுவார். வளமான வாழ்க்கையும் அமைதியான வாழ்க்கையும் இவர்களுக்கு கிடைக்கக்கூடும். இதுவரை குரு பகவான் 10ஆம் பாவத்தில் இருக்கக்கூடிய நிலையில் கிடைக்கக்கூடிய பொதுவான பலன்களை சொன்னேன். குரு பகவானின் துல்லியமான பலன்களை நாம் தெரிந்து கொள்வதற்கு குரு பகவான் எந்த பாவத்தில் இருக்கிறார், எந்த ஆதிபத்தியம் பெற்றிருக்கிறார், எந்த நட்சத்திரத்தின் சாரத்தில் இருக்கிறார், அந்த நட்சத்திரத்தின் அதிபதி என்ன நிலையில் இருக்கிறார், குரு பகவானுடன் இணைந்த அல்லது பார்த்த கிரகங்களின் நிலை, இது எல்லாத்தையும் வச்சு தான் குரு பகவானின் பலனை நம்ம சொல்ல முடியும். இந்த பதிவு ஜோதிட ஆர்வலர்களுக்கு உதவியாக இருக்கும்னு நம்புகிறேன்.
ஜோதிட மாணவர்களுக்கு முயற்சி, பயிற்சி, ஆராய்ச்சி இந்த மூணு தொடர்ந்து இருந்தால் ரொம்ப நல்லது. இவைகளுடன் அனுபவம் வர வர அவர்கள் சொல்லக்கூடிய ப்ரிடிக்ஷன் எல்லாம் ஓரளவுக்கு கரெக்டாக வரக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கும். நேயர்களே, அடுத்த பதிவில் நாம் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.